சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் துவக்கத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி, சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதுமே ராஜாவாக அல்லது ராணியாக, அதாவது சிம்ம ராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் ராணியாக, ஆண்களாக இருந்தால் ராஜாவாக இருக்கும் இடத்தில் மதிப்புடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தன் தவங்க கூட இருக்கிற எல்லாரையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அரவணைச்சு அன்பாக கொண்டு போவீங்க. ரொம்ப ரொம்ப புரிதலுடன் அவங்களுடைய செயல்பாடை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றவாறு ஒரு தலைமை பொறுப்பாக, ஒரு தலைவனாக, ஒரு நாயகனாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. ஆனால் இதை யார் வந்து ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி, யார் வந்து உங்களை பயன்படுத்திட்டு மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சிங்கமாக செயல்படுவீங்க. சிங்கம் என்ன பண்ணும், ராஜாவாக இருக்கும். யார் ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடித்து சாப்பிட்ரும் சிங்கம். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கோபத்தினால் அவர்களை வச்சு செஞ்சிருவீங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போ சிம்ம ராசிக்குன்னு ஒரு சிறப்பான குணாதிசயம், சிறப்பான பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் அரவணைத்து ஒரு தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய ஆற்றல் சிம்ம ராசிக்கு உண்டு. எந்த இடத்துல ஒரு அமைதியும், ஒரு சொன்னோன்னே ஒரு கமாண்ட் கமாண்டர் சொன்னோன்னே அடுத்த செகண்டே கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக சிம்ம ராசியோட ஆதிக்கம் இருக்கும் என்பது உண்மை. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஒரு தன்மை சூப்பராக இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, ஐயா மற்ற சேனல்கள்லாம் சில சேனல்களில் சனி பகவான் எட்டுக்கு போயிட்டார், அப்போ அஷ்டம சனி பகவான் சகல கஷ்டத்தையும் கொடுத்துருவார், போராட்டத்தை கொடுத்துருவார், துன்பத்தை கொடுத்துருவார், துயரத்தை கொடுத்துருவாருன்னு சொல்கிறாங்களே. ஸோ நாங்கள் ஏற்கனவே எந்த சூழ்நிலை இருக்கும்னு தெரிஞ்சு தான் சொல்கிறாங்களா இல்லை தெரியாமல் சொல்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் இப்போ சனி பெயர்ச்சி வீடியோ சொன்னதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே அந்த புரிதல் வந்துடும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு டாமினேஷனே கொடுத்தார். ஏன்னா சனி பகவானுக்கும் உங்களுடைய ராசின் அதிபதிக்கும் ஆகாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. சூரியன் சனி எப்பவுமே எதிர்முதிராக தான் இருப்பாங்க, அப்பா மகன். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சனி பகவானுடைய நாடகம் பார்த்திங்கன்னா இல்லை சனி பகவானுடைய வரலாறு பார்த்திங்கன்னா தெரியும். சூரியனும் சனி பகவானும் எப்பவுமே எதிரணியில் தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட அவர்கள் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக கும்பத்தில் அமர்ந்து உங்களை பார்த்தார். ஸோ அப்போ இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் பட்ட பாடு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம், எதையுமே செயல்படுத்த முடியாத நிலைமையில் இருந்திருப்பீங்க. ஸோ எதை செஞ்சாலும் தவறு அப்படின்னு சொல்லி நீ கரெக்டாக எழுதி கொண்டு போயிருந்தால் கூட உங்களோட டீம் லீடர் என்ன பண்ணுவார்னா, சர் சர்சன்னு கிழிச்சு போட்டு இதெல்லாம் தப்புங்க, முதந்து முதர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய செயல்பாடை புரிந்து கொள்ளாத சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷத்தில் இருந்திருக்கும். ஸோ அப்போ சனி பகவான் எப்பவுமே அமர்ந்த இடங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. சனி பகவான் மட்டும் எட்டாம் இடத்துல அமரலாங்க. எட்டாம் இடத்துல சனி பகவான் மட்டும் அமரலாம். அப்போ எட்டாம் இடத்துல குரு வீட்டில் சனி பகவான் அமர்ந்தனால உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. அவர் அந்த இடத்திலிருந்து அமர்ந்து எந்த இடத்த பார்த்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு ரிசல்ட் வரல, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு பொருளாதாரத்தை தடை, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் எங்களுக்கு கஷ்டங்கள் அப்படின்னு ஏதாவது வச்சிங்கன்னா, ஒரு கேள்வியாக வச்சிங்கன்னா சொல்வது என்னென்னா, உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பில் தற்போது தான் இந்த மே மாதம் எண்டில் தான் கேது பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்தார். ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வந்தார். அப்போ ரெண்டாம் இடத்தை ஏற்கனவே நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்க சனி பகவான் பார்த்தார். இப்போ சனியும் கேதும் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது பார்வையின் மூலமாகவோ இணைவின் மூலமாகவோ தொடர்பு கொள்ளும்போது யாராலையும் சிறப்பாக இருக்க முடியாது. ஸோ இப்போ தான் கேது நகர்ந்து வந்திருக்கிறார். குடும்ப ஒற்றுமை ஏற்படும், பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். திருமணம் முடிக்கலைங்கிற வருத்தத்துடன் இருக்கிற நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, திருமணம் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் மூலமாக நீங்கள் அற்புதமாக பெற போகிறீங்க. பதினொன்றாம் இடத்தில் குரு இந்த மாதம் துவக்கத்திலேயே பதினொன்றாம் இடத்துல குரு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானின் தன்மையில் உண்டு. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்து எது எடுத்தாலும் வெற்றியா. நீ எதை செய்ய நினைக்க செய், எதை நீ பர்ஃபெக்டாக உண்மையாக செய்ய நினைக்கியோ அதை செய். யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாமல், உன்னுடைய உன்னை காயப்படுத்துகிற நபர்களுக்கு சரியான தக்க பதிலடி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ஜூன் மாதம் துவக்கம் என பார்க்குறோம். ஸோ அதே போல் சிம்மராசி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. ஸோ அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த காலேஜை சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விரும்பிய காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு.
அதே போல் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு வச்சு பாராட்டக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் ஒரு அங்கீகாரம் உண்டு. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் செய்து காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாளாக காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிருந்தேன், காதலை வெளியே சொல்லிடலாமா அப்படின்னு நினச்சா உறுதியாக சொல்லுங்கள். காதலில் ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் உங்கள் சுய ஜாதகம் எவ்வாறு இருக்கிறதோ அதை வச்சு தான் காதல் திருமணம் உண்டாங்கிறத நம்ம செக் பண்ண முடியும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக மிக மகிழ்ச்சியாக வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. இந்த ஜூன் மாதத்தில் வாராகி அம்மன் வழிபாடு சிம்மராசிக்காரங்க செய்வது மூலம் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை.